பெண்ணின் படத்தை மார்பிங் செய்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்த இளைஞருக்கு ஜாமீன் வழங்க மறுப்பு தெரிவித்து உயர்நீதிமன்றம் மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. பெண்ணின் படத்தை மார்பிங் செய்து சமூக வலைதளத்தில் வெளியிட்டதாக தென்காசியைச் சேர்ந்த காஜா முகமது என்பவரை போலீசார் கைது செய்தனர். இரண்டு மாதங்களாக அவர் சிறையில் இருந்து வரும் நிலையில் ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மனு விசாரணைக்கு வந்தது. பெண்ணின் படத்தை மார்பிங் செய்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்த குற்றம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றும், பெண்ணின் ஒழுக்கத்தையும் அவரது குடும்பத்தையும் கடுமையாக பாதிக்கும் என்பதை காரணம் காட்டி நீதிமன்றம் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்தது. கோவை வெள்ளியங்கிரி மலையேறிய மேலும் ஒருவர் உடல்நலக்குறைவால் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. போத்தனூர் பகுதியைச் சேர்ந்த சீனிவாசன் சனிக்கிழமையன்று மாலை ஆறு மணியளவில் நண்பர்களுடன் வெள்ளியங்கிரி மலை ஏறினார். முதல் மலை ஏறும்போது குரங்காட்டி பள்ளம் அருகே திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கி விழுந்த சீனிவாசனை சுமை தூக்கும் தொழிலாளர்கள் அடிவாரத்திற்கு தூக்கி வந்தனர். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். நடப்பாண்டில் இதுவரை வெள்ளியங்கிரி மலையேறிய ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். மதுரவாயல் அருகே தனியார் கூரியர் அலுவலகத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டதில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் தீயில் எரிந்து நாசமாகின. நும்பல் பகுதியில் இயங்கி வரும் தனியாருக்கு சொந்தமான கூரியரில் வழக்கம் போல் ஊழியர்கள் பணியில் ஈடுபட்டிருந்த போது அலுவலகத்தின் ஒரு பகுதி திடீரென தீப்பற்றி எரிந்தது. தகவலின் பேரில் வந்த தீயணைப்பு வீரர்கள் பல மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். இதில் அலுவலகத்தில் இருந்த ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் தீயில் கருகின. இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மூதாட்டியின் வாய், கை, கால்களை கட்டி தங்க நகைகளை கொள்ளையடித்த பெண் உறவினர் உட்பட நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். ஆவடி அடுத்து திருநின்றவூர் கெங்குருட்டி குப்பம் பகுதியைச் சேர்ந்த மல்லிகா என்ற மூதாட்டி வீட்டில் தனியாக இருந்துள்ளார். அப்போது இவரது தங்கை மகள் மலர் என்கிற மகாலட்சுமி என்பவர் மூன்று பேருடன் வீட்டிற்கு வந்து மூதாட்டியை துணியால் வாய், கை, கால்களை கட்டி அவர் அணிந்திருந்த மூன்று சவரன் தங்க நகைகளை பறித்துச் சென்றனர். சிறிது நேரத்தில் வீட்டை விட்டு வெளியே வந்த மூதாட்டி கூச்சலிடவே அக்கம் பக்கத்தினர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மூதாட்டி அளித்த புகாரின் பேரில் காஞ்சிபுரத்தில் பதுங்கியிருந்த மகாலட்சுமி உட்பட நான்கு பேரை கைது செய்தனர். விசாரணையில் யோக பிரகாஷ் என்பவருடன் தகாத உறவில் இருந்து வந்த மகாலட்சுமி கள்ளக்காதலன் பணம் கேட்டதால் கைவரிசையில் ஈடுபட்டது தெரிய வந்தது. தகாத உறவை கண்டித்த கணவனை எரித்து கொலை செய்த சம்பவத்தில் மனைவி உட்பட நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட திருக்காலிமேடு பகுதியைச் சேர்ந்த மோகன்ராஜ் என்பவருக்கு கருத்து வேறுபாடு காரணமாக முதல் மனைவி பிரிந்த நிலையில் பிள்ளையார்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பவானி என்ற பெண்ணை இரண்டாவது திருமணம் செய்துள்ளார். தம்பதி இருவரும் திருக்காலிமேடு பகுதியில் வாடகை வீட்டில் வசித்து வந்த நிலையில் பக்கத்து வீட்டில் வசிக்கும் மணிகண்டன் என்பவருடன் பவானிக்கு தகாத உறவு ஏற்பட்டுள்ளது.
இதனை அறிந்த மோகன்ராஜ் தனது மனைவியை கண்டித்துள்ளார். இதனிடையே மனைவியுடன் தகா தகராறு செய்துவிட்டு வீட்டை விட்டு வெளியேறிய மோகன்ராஜ் ஓராண்டாகியும் வீடு திரும்பாததால் சந்தேகமடைந்த அவரது பெற்றோர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இது தொடர்பாக பவானியிடம் போலீசார் தங்களது பாணியில் விசாரணை மேற்கொண்டிருந்த நிலையில் மோகன்ராஜை கொலை செய்ததாக மணிகண்டன் மற்றும் ராஜேஷ் ஆகியோர் கிராம நிர்வாக அலுவலரிடம் சரணடைந்தனர். அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் கொலை செய்து உடலை எரித்ததாக ஒப்புக்கொண்ட நிலையில் கொலைக்கு உடந்தையாக இருந்ததாக பவானி மற்றும் தயாளன் ஆகியோரை கைது செய்தனர். சித்தூர் மாவட்டம் கேத்தாண்டிப்பட்டி ரயில் நிலையம் அருகே சரக்கு ரயில் தடம் புரண்டதால் ரயில் சேவை பாதிக்கப்பட்டது. சென்னையில் இருந்து பெங்களூர் வரை இருபத்தி ஓரு பெட்டியை கொண்ட சரக்கு ரயில் சென்றபோது பதினாறாவது பெட்டி திடீரென தடம் புரண்டது. ரயில்வே ஊழியர்கள் சீரமைப்பு பணியில் ஈடுபட்ட நிலையில் பல்வேறு ரயில்கள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.